Ajith Kumar என்பவன் தனது பைக்கை மிகுந்த பாசத்தோடும் ஆர்வத்தோடும் நேசித்தவன். அவனுக்கு பைக் ஓட்டுவது வேகத்திற்கோ ஸ்டைலிற்கோ அல்ல. அது அவனுக்கு சுதந்திரம், உணர்வு, மறக்க முடியாத நினைவுகளாகும். ஆனால் ஒருநாள் ஒரு சாதாரண பைக் ரைடு அவன் வாழ்நாளையே மாற்றிய அனுபவமாக இருந்தது. அன்றுதான் அவன் மனிதநேயத்தின் உண்மையான அர்த்தத்தை உணர்ந்தான். அஜித் குமாருக்கு பைக் ஓடும் சத்தமும் சாலையின் சுதந்திரமும் உயிர் போலிருந்தது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை ajith Kumar தனது முந்தைய அதிவேக சாதனையை முறியடிக்க திட்டமிட்டான். ajith Kumar அதிவேகமாக சாலையில் செல்லும்போது திடீரென சாலையோரத்தில் உதவி கேட்டு கையை அசைக்கும் ஒரு முதியவரைக் கண்டான். முதன் முதலில் பைக்கை நிறுத்தாமல் முதியவரை அங்கேயே விட்டுவிட்டு போய்விடலாம் என்று நினைத்தான். ஆனால் அதன் பிறகு அவனது மனது அவனை நிறுத்தச் சொன்னது. ajith Kumar முதியவரின் ஸ்கூட்டரை சரிசெய்து பிறகு அந்த முதியவரை பாதுகாப்பாக ஊருக்கு செல்லும் வரை பார்த்துக் கொண்டான். அன்று ajith Kumar அவனது அதிவேக சாதனையை முறியடிக்கவில்லை. ஆனால் ஒரு உயிரை காப்பாற்றினான். சிறந்த பயணம் என்பது அதிவேகமாக செல்வது அல்ல. உங்களை பிறருக்கு மிகவும் தேவைப்படுகிற இடத்துக்கே அழைத்துச் செல்லுவதே சிறந்த பயணம். சிறிய உதவி கூட ஒருவரின் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றிவிடும். லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மனிதநேயத்தை பரப்ப.